ஹலோ மக்களே, welcome back to our channel. இந்த பார்ட் 2 வீடியோவில் நம்ம exhibition போன vlog தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸிபிஷனுக்கு ஒரு 7 மணி போல் நம்ம ரீச் ஆயாச்சு. கும்பகோணத்தில் இருக்க செட்டி மண்டபம் ரோட்டில் தான் வந்து exhibition போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் தீமில் போட்டிருந்தாங்க. உள்ளே போன உடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் மாதிரி சூப்பரான ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேயுமே நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட real தாஜ்மஹால் மாதிரியே ரொம்பவே அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே நம்மளும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்து கடைகளை பார்க்க போயாச்சு.
ஹாய் சொல்லு. நல்லா கை தூக்கி சொல்லுடி. கை தூக்கி சொல்றீ. எங்க போனோம்? எங்க போனோம்? பாய் போகணுமா? வீட்டுக்கு போகணுமா? வீட்டுக்கு போகணுமா?
உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் ஸ்வீட் கார்ன் இருந்தது. அதை எங்கே பார்த்தாலுமே நான் வாங்கிடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு அதை வாங்கிட்டு அடுத்து ஜானு கொஞ்சம் விளாடணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம உள்ளே விளாடுற இடத்துக்கு போயாச்சு.
உள்ளே போனோடனே என்னோட ஃபேவரட்டான பலூன் ஜம்பிங் இருந்துச்சு. அதில் நான் ஏறி ஏறி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சறுக்கிட்டே விளாண்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் கார் ரேஸுக்கு தான் போனேன். போய் தலை எனக்கு பயங்கரமாக சுற்றிட்டு மக்களே.
அடுத்தது நாங்கள் ஜம்பிங் தான் போனோம். இப்போ தான் மொதல் வாட்டி என் தங்கச்சி ஜம்பிங்கு வரா. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டா. பார்த்தா பொத்து பொத்துன்னு கீழே விழுவா ஃப்ரெண்ட்ஸ். அவளை பிடிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிட்டு நானே கீழே விழுந்துட்டேன்.
உளுந்தா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அடுத்ததை பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்க போயாச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் எக்ஸிபிஷன்னாலே இந்த டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கியிருந்தோம். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்தது நாங்கள் போயிருந்த அன்றைக்கி. அந்த இடமும் வந்து ரொம்ப ஸ்பேஸ் கம்மியாக தான் இருந்தது. ஸோ எல்லோரும் ரொம்ப நெருக்க நெருக்க காத்தோட்டமே இல்லாத மாதிரி இருந்தது.
சொல்லுமா. ஹாய்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ட்ராகன் ட்ரெயினுக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு க்யூவில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். செம்ம கூட்டமாக இருந்தது. சரி இருந்தாலும் யுஹானியை வச்சு அதில் போய் பார்க்கலாம், அவள் எதுலேயுமே போகல. ஸோ அதனால் அவளை தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக க்யூவில் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா அதில் போனோம்.
எஸ். இங்க பாரு, இங்க பாரு. பாய் பாய். ஏய், இங்க சொல்லு, இங்க. பாய். யுஹானி, இங்க பாரு. பாத்து வந்து புள்ள பத்திரம். யுகமா ஸ்லோ ஆயிடுச்சு, ஸ்லோ ஆயிடுச்சு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி கிட்ட நான் கொஞ்சம் விளாட்றதுக்கு விளையாட்டு ஜாமான்லாம் கேட்டிருந்தேன்.
இங்க பாருங்க, இந்த சைடு வாங்க மக்களே. செருப்பு அப்படிதான் மிதிக்கணும். என்ன கண்ணாடி அது? 150க்கு ஓவர்.
ஸோ ஃபைனலாக நம்மளும் பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நாங்கள் பெருசாக எதுவும் ஜாமான் வாங்கலை. ஜானுக்கும் யுஹானிக்கும் மட்டும் விளாட்றதுக்கு நிறைய திங்ஸ் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ வெளியில் வந்தோடனே இந்த மொபைல் கேஸு, அப்புறம் டெம்பர் ஒட்டுறது அந்த கடை இருந்துச்சு. ஸோ டெம்பர்லாம் ஒட்டிட்டு, நமக்கு ஒட்ட வேண்டிய தேவையே இல்லைனாலும் பக்கத்தில் இருக்கவங்க ஒட்டினா நம்மளும் ஒட்டிக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் ஒட்ட போய் எல்லாருமே டெம்பர் ஒட்டிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
பட்டு முடிந்து விட்டது நம்மளுடைய exhibition.
எக்ஸிபிஷனை முடிஞ்சிட்டு அடுத்ததாக நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்காக நம்ம மகாமக குளத்துக்கு வந்தாச்சு. மகாமக குளத்தை ஒட்டினாப்லேயே நிறைய ரோட்டு கடை இருக்குது. ஸோ அதனால் அங்கே வந்து டின்னர் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நின்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில கடை தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கடையாக சூஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து சாப்பிட உட்காந்தாச்சு.
நாங்க வந்து சாப்பிட்டுட்டுலாம் பார்க்க முடியாது. ஏ ஓரமா போய் அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அவர்.
டின்னரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மகாமக குளத்தை நடந்தே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு.
இப்போ நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னா வாங்க காட்டலாம்.
எக்ஸிபிஷன்ல
ஃபஸ்ட்டு இதை பாருங்க, இது வந்து கார். இது நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க வை. அடுத்தது என் தங்கச்சிக்கு ஒரு பிபி.
அடுத்தது பாத்தீங்கன்னா யுஹானிக்கு வந்து ஒரு பிபி. இது வந்து அப்படி ஊதுனா நல்லா சவுண்ட் கேட்குற மாதிரி ஒரு பிபி யுஹானிக்கு. இது வந்து ஜாமா விளக்குறதுக்கு உள்ள கம்பி.
இதை பாருங்க, இதை இப்படி பிடிச்சி அமுக்குனா இந்த பால் வரும்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த பால் மாதிரி உள்ளுக்குள்ள நிறைய அந்த இது பால் ஒன்று எம்பி எம்பி வரும்ல, அந்த மாதிரி விளையாடுறதுக்காக இந்த பால்.
இந்த பார்த்தீங்கன்னா இது நான் ஸ்லேட்டு வாங்கினேன்.
இது வந்து ஜானுவோட ஃபேவரட் அந்த ரைட்டிங் ஸ்லேட்டு. நம்ம இதுலேயே வந்து பென்சில் இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து இதில் எழுதிக்கலாம்ல, அந்த மாதிரி உள்ள ஸ்லேட்டு. அப்புறம் வந்து இது கன்னு, இது எதுக்குன்னே தெரில, வாங்கி வச்சிருக்கா.
இது வந்து நான் கன்று வாங்கினேன்.
அப்புறம் இது வந்து இந்த ரவுண்டு போடுறதுக்குள்ளது, சின்ன பிள்ளைங்க எழுதும் போது இந்த ரவுண்ட் ரவுண்டாக போடுறதுக்குள்ளது.
இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட பெயிண்டிங் ப்ரஷ் இல்லை, அதனால நான் வாங்கிட்டேன்.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா ஒரு கேம் விளையாடுறது.
இது வந்து நம்ம சின்ன பிள்ளையில விளையாடுவோம்ல, அந்த வலையில போய் மாட்டணும்ல, அந்த மாதிரி கேம் இது.
இந்த பாருங்க, இந்த சோப்பு.
இது வந்து சோப்பு, வெளில போனா எடுத்துட்டு போறதுக்காக.
இது வந்து ஒரு ஸ்பிங்கு.
ஆமா, இது வந்து பம்பரை மாதிரி விளையாடுறது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்று ஜாமான நான் வாங்கினானா அதை காருக்குள்ளே வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன், ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு.
ஸ்கிராட்ச் கார்டு அப்படின்னு ஒரு புக் இது.
இது ரொம்ப இந்த பாருங்க, இந்த பெண்ணை வச்சு இப்படி இப்படி எழுதிக்கலாம். கலர் கலராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, இந்த புக்கில் நிறைய பேஜஸ் இருக்கு, நல்லா பிளாக் பேப்பர்ல.
பிளாக்.
ஒரு நிமிஷம், இந்த ஸ்டிக்கு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இதில் எழுதணும் அப்படின்னா கலர் கலராக வரும்.
ஆமா,
அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ஏன் எதுக்கு விட்டாது?
முடியாது. இந்த பவுச் பார்த்தீங்கன்னா எங்க சித்தி ஏதாச்சும் மேக்கப் சிங்க்கு வச்சுக்க வாங்கினாங்க.
இது ஒரு பவுச்சு.
அதுக்கு ஒரு ஸ்ட்ரிங் லைட்டு.
இது வந்து கலர் கலராக எரியிற மாதிரி ஒரு LED light. நம்ம யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி கலர் கலராக எரியும்.
ஆமாம், அந்த ஓகே.
இதுவும் வந்து நம்ம எக்ஸிபிஷனில் தான் வாங்கினோம்.
எது அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல்.
இது வந்து சப்பாத்தி கட்டை. ஸோ இது நம்ம வீட்டில் வந்து மரத்தில் தானே இருக்குது மேலே உள்ளது, அது வந்து உறிஞ்சி வந்துடும் தேய்க்க தேய்க்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கல்லில் வந்து வாங்கணும். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணியோட வேலை பார்க்குற மவுஸு வீணா போயிட்டா, அதனால நம்ம புது மவுஸ் வாங்கியிருக்கோம். ஓப்பன் பண்ணி கட்டலாமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா டெல் மவுஸு ஒயரோட வரும். இன்னைக்கு எக்ஸ்போ ஆஃபரில், அதனால நம்ம இந்த மவுஸும் வாங்கியாச்சு. அடுத்து இருங்க இருங்க வரேன். அடுத்து நம்ம வாங்கின ஒரு மெயினான ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த எலைட்டில் போட்டிருந்த ஒரு சூப்பரான ஆஃபர் தான். இந்த பேக் வந்து ஃபுல்லாகவே வந்து 250 ருபீஸ். இதுக்குள்ளே இருக்கிற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்கெட் பாக்கெட்டு, ப்ரௌனி, அந்த மாதிரி எலைட்டில் இருக்கிற நிறைய ஐட்டம்ஸ் இதில் கொடுத்துருந்தாங்க.
பாருங்க, இந்த ப்ரௌனி நான் ஒன்று சாப்பிட போகிறேன்.
இந்த மாதிரி எலைட் குக்கீஸ், அப்புறம் வந்து இதில் இருக்க அந்த ப்ரௌனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எலைட்டில் இருக்கிற எல்லாமே இது கொடுத்துருக்காங்க. ஆட்டா, அரிசி மாவு, இடியாப்ப மாவு, ராகி மாவு, அந்த மாதிரி டோட்டலாக சேர்த்து இந்த பேக் வந்து 250 ருபீஸ்க்கு ஒர்த்துனே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம எக்ஸிபிஷனில் வாங்கின ஜாமான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம்.
பாய்.
பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை
கிளிக் பண்ணிருங்க. Love you too.
Tata, bye.